Jinakanchi Sevadhall committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்று சந்தியால சாமயத்திற்குள் செல்வோமாக. இந்த மூன்றாம் கால சாமாயத்திலே நாம் அறப்பாதிலே நன்று அறப்பாதிலே நடந்து வெற்றியடைந்த அந்த தீர்த்தங்கர்களை போற்றி ஆரத்தியோடு நாம் இந்த நிகழ்வை துவங்க உள்ளோம். தீப ஆரத்தியை வழங்கிடுமாறு நல்லன் பாளையத்தை பூர்வீகமாக கொண்டு நல்லன் பாளையத்தில் வசிக்கும் திருமதி ஜெயந்தி விஜயகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றி ஜி. தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீபாரதி, தீப மங்கள தீப மங்கள தீபாரதி. ஆதிஜின பகவருக்கு தீபாரதி, அஜித ஜின தேவருக்கு தீபாரதி, ஐம்பதமரு சம்பவர்க்கு தீப ஆரதி, அபிநந்தனநாதருக்கு தீப ஆரதி, அமலகுண சுமதியர்க்கு தீப ஆரதி, அருளும் பத்ம பிரபதமக்கு தீப ஆரதி, அகமருளும் சுபார்சருக்கு தீப ஆரதி, ஜோதி சந்திர பிரபர் தமக்கு தீப ஆரதி, புஷ்பதந்த புங்கவர்க்கு தீபாரதி, நிஷ்கலந்த சீதலர்க்கு தீபாரதி, ஸ்ரீ ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீப ஆரதி, ஸ்ரீ வாசுபூஜ தேவருக்கும் தீபாரதி, விமலநாத அமரருக்கு தீபாரதி, வீடு சேர் அனந்தநாதருக்கும் தீபாரதி, தர்மநாத தீர்த்தங்கருக்கு தீப ஆரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபாரதி, குந்து வெண்ணும் குமாருக்கு தீப ஆரதி, குலவு மர தீர்த்தங்கருக்கு தீப ஆரதி, நல்லறம் சொல் மல்லியர்க்கு தீப ஆரதி, நமுனு சுரதநாதருக்கும் தீப ஆரதி, அமித இசை நமியருக்கு தீப ஆரதி, அரிஷ்ட நேமிநாதருக்கும் தீப ஆரதி, பச்சை வர்ண பார்ஸ்வருக்கு தீப ஆரதி, பகரு மகாவீரருக்கும் தீப ஆரதி. தீப ஆரதி ஜெய தீப ஆரதி, தீப மங்கள தீப மங்கள தீபாரதி. இருபத்தி நாலு தீர்த்தங்கர் பகவானுக்கு ஆரதி. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவசாகூனம்.
அடுத்து ஸ்ராவகர் பிரதிக்கிரமணம். அடுத்தவங்க வாசிக்கங்க.
தீபாரதியை அருமையாக வாசித்து வழங்கிய ஜெயந்தி விஜயகுமார் அம்மாவுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சி நிலையில் அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். இதனை வாசிக்க விழுக்கத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னை ராயப்பேட்டையில் வசித்து வரும் திருமதி அனந்தகுமாரி உதயகுமார் அம்மா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை தாருங்கள்.
சமய தரிசனமா எங்க அக்காவும் போட்டு இருக்கிறாங்க, இணைஞ்சிருக்கிறாங்கம்மா.
ஆ இருக்காங்க, பேபி அம்மாவும் இருக்காங்க. நான் சாரி, நான் நிகழ்ச்சி நிலையில பார்க்கல, உங்க பேரை மட்டும் பார்த்துட்டு விட்டுட்டேன் நானு.
ஓகே, இல்ல பரவாயில்ல, நான் கொஞ்சம் படிச்சுட்டு
அனந்தகுமாரி அம்மா அனந்தகுமாரி அம்மாவுடன் வாசிக்க திருமதி பேபி தன்யகுமார் அம்மா அவர்களையும் அழைக்கின்றேன். வாருங்கள், இருவரும் லகு பிரதிகிரமணத்தை வாசித்து வழங்குங்கள்.
அக்கா நீங்க வாசிக்கிறீங்களா? அக்கா
பேபிமா, மைக் ஆன் பண்ணிக்கோங்க பேபிமா.
ஆ வாசிக்கிறோம்மா.
ஆ வாசிங்க, நீங்க வாசிங்க. வாசிச்சுட்டு பாதி படிச்சுட்டு பாதி விடுங்க, நான் வாசி அக்கா.
தர்சனஸ்துதி தர்சனஸ்துதி சொல்றீங்க.
ஆ
தர்சனஸ்துதி
சொல்லிடவா?
தர்சனஸ்துதி சொல்லவா சொல்றியான்னு கேக்குறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் பாதி படிங்க, தர்சன துதியில இருந்து பாதி ஸ்லோகம் படிச்சிடுங்க, நான் மீதியை படிச்சு முடிக்கிறேன்.
ம், தர்சனம் சரி சரி.
ஆ.
ஓம் நம சித்தேभ्यः நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆகிர்யானம் நமோ வஜ்ஜாயானம் நமோ லோகே சர்வசாகோணம். தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சர்வசோபானம் தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சர்வசோபானம் வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சர்வசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சர்வசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சர்வசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சர்வசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் வினஹ மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. ஸ்ரீ நூத்தி அஞ்சு ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு நமோஸ்து நமோஸ்து. வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைகரூபாயே ஜினாயே பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாயே நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையில் அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்ற பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பக ஏ பிரபு, நாங்கள் இதுவரை அஞ்சு மிச்சார்த்தம் பதினெ பன்னெண்டு பன்னெண்டு அவிரதம் பதினஞ்சு யோகம் இருபத்தஞ்சு கஷாயங்கள் முதலான ஐம்பத்தேழு ஆசிரமத்தின் மூலம் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம் சமாரம்பம் ஆரம்பம் மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல் செய்வித்தல் ஆமோதித்தல் மற்றும் குரோதம் மானம் மாயை லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெற்றுகிறது. மேலும் மூணு தண்டங்கள் மன வச்சன காயம் அஞ்சு சல்யங்கள் மாயை நித்யா நிதானம் நித்யா நிதானம் தற்பெருமை ரச சித்தி சதா மூணு மூடங்கள் தேவ மூடம் உலக மூடம் பாஷாண்டி மூடம் நாலு வகை ஆர்த்த தியானம் இஷ்ட விநியோகம் அனிஷ்ட சந்நியோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம் நாலு ரௌத்ர தியானம் ஹிம்சானந்தம் ஸ்ரேயா மிஷ் மிஷானந்தம் ஸ்ரேயான் ஸ்ரேயானந்தம் சம்ரட்சணானந்தம் நாலு விதைகள் ஸ்ரீகதை ராஜகதை உணவு கதை திருடுகதை இவைகளில் நான்கு அனாதி காலமாக மித்யாத்த அஜ்ஞான மற்றும் யோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம் மாற்றின மாற்றினோம் மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்ற எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். படிமா.
குமாரி, குமாரி,
அந்த ரெண்டு லைனையும் படிச்சு முடியுமா? இந்த நிலையில் அது வரலும் படிச்சு முடியுமா?
ம் இந்த நிலையில் எனக்கு எப்போதும்
இந்த நிலையில் எங்களுக்கு எப்பொழுதும் ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசனத்தினால் வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகாரம் ஏழு லட்சம், நில நிகாரம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரகதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை லட்சம் கோடி உருத்தி சூர்ணம், பாதரம், பரியாத்தம், நிர்வித்ய பரியாப்தம், லப்தியா பரியாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்திய படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் ரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால் ஏழு பயம், எட்டு நாள் செய்திருந்தால் பதினைந்து ஐந்து அதிகாரம் என மட்டும் அறுபது அதிகாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது தீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போதும் நடக்கும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் செய்யும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காரியத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், சூக்ஷ்மம் மற்றும் சாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் உங்கள் காலின் கீழே காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணம் அடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள வினோத தீர்த்தங்கர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியர்கள், திராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் அக்கா பிரபு நாங்கள் நிர்மாலய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மன துன்பத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்க ராக தேச துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் முக்கிய பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரிய நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சுயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவர்களின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் பிறரை குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் என்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நாங்கள் நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி பய சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம ஜெயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், சாந்தமான பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். பிறவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஆகும், வேண்டுதலாகும். லகு ஸ்ராவக பிரதிகமனம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சர்வசாகூனம்.
நமோ சர்வம்.
வாய்ப்பு தந்த நெறியாளர் ஜி அவர்களுக்கும் என்னுடன் இணைந்து வாசித்த எனது மூத்த சகோதரி அவர்களுக்கும் தொடர் தொகுப்பாளராக என்னை அழைத்தவருக்கும் அனந்த அனந்த நன்றிகள். அறமழை பாதையை எப்படி வழி என்று திண்டிவனத்தில் இருந்து வீர்ணாமுரா, தெள்ளாரில் இருந்து வீர்ணாமுரா என்று அற வழி பாதையை கேட்டுக்கொண்டிருந்த போது நான் ஒரு ஒரு நிமிடமும் ஒரு மணி நேரத்துக்கு ஐந்து பஞ்சமந்திரம் சொன்னார்கள் என்று மூத்த சகோதரி சொன்னது போல வான்மழை அப்படி ஒரு மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டும் போதெல்லாம் இன்னும் யாராச்சும் அந்த சந்தேகங்களை கேட்பார்களா, இந்த டைம் பாஸ் ஆகுமா, மழை நின்னா நம்ம படிக்க முடியுமா என்று ஆவலுடன் இருந்தேன். அதே மாதிரி தான் நடந்தது. மிக்க மிக்க அந்த சிக்னலுக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த நெறியாளர் அவர்கள் மீண்டும் ஒரு முறை அனந்த அனந்த நன்றி. அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க சகோதரி ஜெயக்குமார் வசந்தலட்சுமி காஞ்சிபுரம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள், பக்தி செய்து வணங்கலை தாருங்கள் அம்மா.
நன்றிங்க அக்கா, மிக்க நன்றி. சமயக் தரிசனம் அனைவருக்கும் சமயக் தரிசனம். இந்த தர்மத்தை வான்மழைக்கு நீடா சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயிரியாணம், நமோ உவஜ்ஜாயாணம், நமோ லோயே சவ்வசாகூணம். பஞ்சபரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்தியம ஊர்தவயோ ஜனபம்பாணி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலீபத்ரம் ஸ்படிகம் பாலார்கஹேம நீலாபம்.
பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவிரத்தையே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னிரண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்வியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தி ஐந்து லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் விதங்களாகவும் இருக்கும் சித்தபரமேஷிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சமோசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்கிருத்திம ஜினாலய ஜனபிம்ப ஜனபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தசலக்ஷண தச தர்மேபியோ ஷோடச பாவனாகரணேபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரியுக்தி திரியோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திக ஷட் திரவிய நவ பதார்த்தஸ்ய அத்திய சா அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய பிரசுதோத்யோதனாய சர்வதோஷ பிராயசித்தேபியோ ஞானாபரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரஹித அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி உஜ்ஜயந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு அக்கிருத்திம ஜனாலயங்கட்கும் ஸ்ரீ ஆதிபகவன் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாணமாகிய கிழக்கு முகம் நோக்கி பல்யங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி நா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிருத்திம ஜனபிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்தபரமேஷிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளையும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தி எட்டு மூலகமும் முப்பத்தாறு உத்தரகமும் பதினெண்ணாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நான்கு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரம தேவர்களுக்கும் நாற்பத்தி இரண்டு பரம ஆகமங்களை தரித்த திரியோதசக்கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமைத்தவர்களுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோசு நமோசு நமோசு.
கைலாசோ டெல்லி குல்லா சம்பா நகரவர பெனுகொண்ட காசீத காஞ்சி சித்தாமூர் சம்மேத உம்பூஜாகிய கனககரவர கார்காலாம் ராஜகிரியாம் பவபவக்ஷேத்ரோ ஸ்ரீ பார்ச தீர்த்தங்கர பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. வெளிகுளத்து கொமட்டேஸ்வரர் சித்தாமூர் திம்மபுரிநாதர் திருநறுங்கொண்ட அப்பாநாதர் கரந்த குந்துநாதர் பூண்டி பொன்னிநாதர் ஆர்ப்பாக்கம் ஆதிபட்டாரர் காஞ்சிபுரம் மகாவீர சுவாமி திருப்பருத்தி குன்றம் திரிலோக்கியநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இந்த நல்வாய்ப்பினை எனக்கு அருளிய ஜி அவர்களுக்கும் மற்றும் அனை அனைத்து பவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. சமயக் தரிசனம்.
என்ன அடுத்து என்ன பண்ண சொல்லிட்ட கண்ணு? வேலையா இருக்கியா? தாத்தா சொல்லுங்கம்மா, அடுத்து என்ன பண்ணலான்னு.
இல்லையே, எட்டாயிடுச்சு, முடிச்சிடுறதா என்ன பண்ண தெரியலையே ஜி.
ஆமா, முடிச்சிடலாம். அதான் கேட்கிறேன்.
ஏதோ சொல்லி
ஜி ஜி இல்ல உன்னதான் ஹோஸ்ட் ஆக்கியிருக்காங்க, முடிச்சிடலாம். ஏன்னா முதல்ல முதல்ல பேசியிருந்தேன்.
இருக்காங்க கீழே. இருக்காரு ஜி கீழ.
இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க ஜி, இருக்காங்க.
இருக்காங்க. ஆ ஜி
ஜி முடிச்சிடலாங்களா ஜி? உலக நன்மை வேண்டல் சொல்லி வெளியில இருக்காரான்னு தெரியல.
சரி, முடிச்சிருப்போம்.
யாராவது உலக நன்மை வேண்டல் சொல்றீங்களா? லதாக்கா சித்தேஷ் இருக்கானா?
நாளைக்கு நாலாவது அத்தியாயம் அர்த்தத்தோட படிக்க சொல்லிக்கிறாங்கம்மா.
இல்ல பாத்தியா?
எல்லாம் தயாராகி வாங்கம்மா.
திங்கள் மும்மாரி,
தத்துவ சூத்திரம் நியமம் ஜி கேலண்டர்ல
திங்கள் மும்மாரி சுதஞ்சனா சுதஞ்சனா சொல்ல சொல்லுமா திங்கள் மும்மாரி சொல்லுங்கக்கா.
அது ஒரே நிமிஷமா சொல்லுங்க வசந்தா அம்மா.
தத்தா
புரியல வசந்தா அம்மா.
ஜி கேலண்டர்ல நாளைக்கு தத்துவ சூத்திரம் நாலாவது அத்தியாயம் பொருளோட படிக்க சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாரும் நாளைக்கு கொஞ்சம் ரெடியா வாங்க, படிக்கலாம்.
ஓகேப்பா,
சரிங்களா?
ஆ சரி, ஆ சரி, நன்றி.
அதான் நன்றி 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 நன்றி.
நன்றிம்மா. ம் சுதஞ்சனா சொல்ல சொல்லிட்டாப்பா.
ஆ சொல்லுங்க. உலக நன்மை வேண்டலை வழங்க செல்வி சுதஞ்சனா தீபக்குமார் அவர்களை அழைக்கின்றேன்.
ம் ஓகே
அழைத்தமைக்கு நன்றிங்க சித்தி. அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
ஜி இருக்காங்க சொல்லு. ஜிக்கு சொல்லிட்டு
சமயக் தரிசனம் ஜி. உலக நன்மை வேண்டல். திங்கள் மாறி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கு நீந்த அரசு நாள்க, நாடெல்லாம் விரைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதோழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடும் பொலிகமிக்கே, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே. அனைவருக்கும் நன்றி. சமயக் தரிசனம்.
நன்றி குட்டிமா. ஜின்னா சொல்லி முடிக்கிறேன்.
உலக நன்மை வேண்டலை வழங்கிய செல்வி சுதஞ்சனாவுக்கு மிக்க நன்றி.
திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவிய மின்மேடை மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டலை வாசித்து வழங்கிய பவ்யர்களுக்கும் இதை கேட்டு அமைந்த அனைத்து அறபவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான அதிகாலை சிறப்பு நிகழ்வான புதவார அறிவன் நாள் சிறப்பு நிகழ்விலோ அல்லது இரண்டாம் கால நண்பகல் சாமாயகத்திலோ அல்லது மூன்றாம் கால மாலை சந்தியாகால சாமாயகத்திலோ மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஆன்மனை ஆன்மனால் தியானிப்போம். அனைவருக்கும் நன்றி, நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
அனைவருக்கும் நன்றி.